Welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Parag Parikh flexi cap fund வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பெரிய அளவில் வந்து அதோட ஏஎம் சைஸ் வந்து அதிகமாகிடுச்சு. இந்த காலகட்டங்களில் வந்து நம்ம முதலீடு பண்ணலாமா, அதோட வேல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கா, ஓவர் வேல்யூடாக இருக்கா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் வந்து பலருக்கும் இருக்குது. ஏன்டா ஓவராலாக வந்து இந்த ஏஎம் சைஸ் அதிகரிச்சதுனால ஒரு ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கிற மாதிரி பலரும் கருதுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில் மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நாம் parag parikh flexi cap ஃபண்டோட இன்னும் டாப்பில் இருக்கிற ஒரு ஐந்து ஃபண்டுகளை எடுத்து கம்பேர் பண்ணி இந்த ரெண்டு ஃபண்டுகளுக்குள்ள வேல்யூஷன் என்ன, parag parikh flexi cap ஃபண்டோட கரண்ட் மதிப்பு என்ன, இன்னும் அது வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மாத்திரம் இல்லாமல் மற்ற மற்ற ஃபண்டுகள்லாம் வந்து எந்த அளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதோட ரிஸ்க் லெவல் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பார்ட் பை பார்ட்டாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் நீங்களே ஓனாக வந்து இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணலாமா வேணாமாங்கிறத நீங்கள் தீர்மானிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் வந்து இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். மற்றபடி வந்து இந்த ஃபண்டில் தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். parag parikh flexi cap ஃபண்டை வந்து டோட்டல் ஃபைவ் ஃபண்ட் மேனேஜர் வந்து அதை நிர்வகிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடிகளுக்கு மேலே முதலீடு இருக்குது. இந்தியாவிலே இந்த ஃபண்டு தான் வந்து டாப் ஃபண்டாக இருக்குது. இந்த ஃபண்டில் ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா அதோட எண்ணெய் விட மதிப்பு வந்து எண்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி நாலு காசாக இருக்குது. டைரக்ட் பிளான் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நைன்டி டூ பாயிண்ட் ஒன் சிக்ஸாக இருக்குது. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரெகுலரில் வந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட்டாக இருக்குது. டைரக்ட் பிளானில் பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயாக இருக்குது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty five hundred total return இண்டெக்ஸுங்கிறது.
அடுத்தது இதோட அடிஷ்னல் பெஞ்ச் மார்க்காக வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வச்சுருக்காங்க. இந்த ஃபண்டில் முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக நீங்கள் ஆயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். அதேமாதிரி எஸ்ஐபியை வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபண்டில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபண்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிறுவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் இன் the game அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஃபண்டில் அவங்க ஓனராக இருக்கிறவங்களும் சரி, ஃபண்ட் மேனேஜரும் சரி, அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்களும் சரி, கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி நைன் க்ரோர்ஸ்க்கு வந்து இதே ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க. மற்ற மற்ற ஃபண்டு ஹவுஸ்னால் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எதையுமே வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த ஃபண்ட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிரான்ஸ்பரன்சியாக தாங்க எவ்வளோ வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை ஃப்ளெக்ஸி கேப்பில் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக அவங்களோட ஈவன் வந்து நீங்கள் ஃபேக்ட் ஷீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுலேயும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது வந்து parag parikh flexi cap ஃபண்டை வந்து இதோட பெஞ்ச் மார்க்கோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடோடையும் நிஃப்டி ஃபிஃப்டியோடையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து parag parikh flexi cap ஃபண்டோட டைரக்ட் பிளான் வந்து அதாவது இது வந்து ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப nineteen point two eight percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா fifteen point two zero percent தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நிஃப்டி ஃபிஃப்டியில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா thirteen point seven seven percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் பீட் பண்ணி parag parikh flexi cap fund வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப இதில் நம்ம Parag Parikh flexi cap fund direct plan வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா eight point five five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இதோட பெஞ்ச் மார்க்கோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப வந்து அது வெறும் one point six three percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டியோட நம்ம கம்பேர் பண்ணிங்கன்னா அதில் பெரிய ரிட்டர்னே கிடையாது, zero point five four percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியும் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடையும் பீட் பண்ணி பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து எயிட் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இது எல்லாம் okay. Parag Parikh flexi cap fund வந்து எப்படி முதலீடு பண்ணுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் வந்து எப்படி அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையில் வந்து அறுபத்தி நாலு பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் யூஎஸ் ஸ்டாக்கில் வந்து கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது கடன் சார்ந்த திட்டங்கள், அதாவது டெட் மார்க்கெட்டில் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்ததாக ஆர்பிட்ராஜ்னு சொல்லுவாங்க. ஆர்பிட்ராஜ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்திய பங்கு சந்தையில் வந்து பலவிதமான ஸ்டாக்கள் வந்து என்எஸ்சிலையும் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பிஎஸ்சிலையும் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது national stock exchange, Bombay stock exchange, இது ரெண்டு தான் நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உதாரணமாக வந்து டிசிஎஸ் வந்து என்எஸ்சியில் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கப்போ வந்து பிஎஸ்சியில் வந்து மூவாயிரத்தி பத்து ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு, அதாவது செல்லிங் நடக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பிஎஸ்சியில் மூவாயிரத்தி பத்து ரூபாய்க்கோ அல்லது இருபது ரூபாய்க்கோ என்ன ஒரு ஸ்லைட்டான ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, இதில் வாங்கி அதில் விற்றுருவாங்க. அப்படி பண்ணுறப்போ வந்து அவங்களுக்கு அதோட ப்ராஃபிட் கிடைக்கும். அதை தான் வந்து ஆர்பிட்ராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு டூ பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்இஐடி, ஐஎன்விஐடி, அதாவது ரியல் எஸ்டேட் கார்பரேஷன், இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ஒன் பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இப்படி பார்க்குறப்ப ஓவராலாக வந்து நீங்கள் பார்க்குறீங்கப்ப ஒரு நூறுரூபா நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா வந்து இந்திய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறாங்க. பன்னெண்டு ரூபா வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும், இருபத்தோரு ரூபா வந்து டெட்லேயும் போடுறாங்க, ரெண்டு ரூபா வந்து ஆர்பிட்ராஜ்லேயும், ஆர்ஐடியில் வந்து ஒரு ரூபா முதலீடு பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வெல் பேலன்ஸான ஒரு போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்னா இப்படிப்பட்ட திட்டங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இதில் முதலீடு பண்ணுறதுக்கு குறைந்தபட்சமாக ஐந்து வருடங்கள் நீங்கள் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஏழு வருடம் காலம் உங்களுக்கு ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது இந்த ஃபண்டோட பீட்டா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவனாக இருக்குது. எந்த அளவுக்கு குறைவாக பீட்டா இருக்கோ அது சிறந்தது. இது வந்து அடுத்தது இந்த ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணக்கூடிய இந்தியாவில் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணக்கூடிய அந்த செக்டார் அலோகேஷன் தான் பார்க்குறீங்க. பெரிய அளவில் வந்து பேங்க்கில் முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது டெட்டு, மணி மார்க்கெட் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்டில் வந்து ஒரு டென் பர்சன்ட் இருக்குது. அப்புறம் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக நைன் பர்சன்ட் அப்படிங்கிற அவங்களோட ஃபுல் அந்த செக்டார் அலோகேஷன் நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ஒரு பியர் கம்பேரிசன் பார்க்குறோம். இப்போ வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட அந்த ஏஎம் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்குது. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப், அதுக்கப்புறம் வந்து எஸ்பிஐ ஃப்ளெக்ஸி கேப், அதற்கப்புறம் கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப், அப்புறம் யூடிஐ ஃப்ளெக்ஸி கேப். இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்க ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து parag parikh flexi cap ஃபண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயாக இருக்குது. அதே நேரத்தில் ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் டூவாக இருக்குது. எஸ்பிஐ ஃப்ளெக்ஸி கேப்பில் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக இருக்குது, ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவாக இருக்குது. கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைனாக இருக்குது. யூடிஐயோட ஃப்ளெக்ஸி கேப் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட்டுக்கு வந்து அவங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வச்சுருக்காங்க. இந்த ஃபண்டுகள்லாம் எத்தனை வருஷம் பழையது அப்படிங்கிறத அந்த டீட்டெயில் நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கு அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ரிட்டர்ன் கால்குலேஷன் பார்க்குறோம். அதாவது ஒரு மாதத்துலேருந்து பத்து வருட காலத்தில் வந்து இதே ஐந்து ஃபண்டுகளை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம். கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா parag parikh flexi cap fund வந்து six point four eight percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. parag parikh flexi cap ஃபண்டுக்கு அதற்கு அடுத்ததாக வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து five point five five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எஸ்பிஐ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒரு வருஷத்தில் த்ரீ பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு. கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து வெறும் ஜீரோ பாயிண்ட் நைன் ஒன், அதாவது ஒன் பர்சன்ட் தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. யூடிஐ ஃப்ளெக்ஸி கேப் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து almost zero point nine six அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இது ஒரு வருடத்தோட ஹிஸ்ட்ரி. இதில் மூன்று வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பராக் பாரிக் வந்து twenty one point five nine பர்சன்ட்டும், five இயரில் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப பராக் பாரிக் வந்து fifty Parag Parikh flexi cap fund வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட்டும், ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள் எல்லாம் வந்து இதுக்கு குறைவாக தான் இருக்குது. பத்து வருடங்களில், அதாவது லாங் டேர்ம் நம்ம சொல்கிறது வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு நீண்ட கால இலக்கில் வச்சு நம்ம முதலீடு பண்ணுறது தான் லாங் டேர்ம் சொல்லுவோம். அப்படின்னு லாங் டேர்மில் ஒரு பத்து வருட காலத்தில் நம்ம எடுத்து பார்க்குறப்ப பதினெட்டு பர்சன்ட் வந்து பராக் பாரிக் கொடுத்துருக்கு. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து sixteen point eight one percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள்லாம் இதை விட குறைவான ரிட்டர்ன் தான் இருக்குது அப்படிங்கிற நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்தது ரிஸ்க் குறியீடை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு ஃபண்டு முதலீடு பண்ணுதுன்னா அதில் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க, எப்படி அந்த ஸ்டாக் வந்து லா பெரிய லெவலில் லார்ஜ் கேப் வச்சுருக்காங்களா, மிட் கேப் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது இருக்கும். எந்த அளவு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் குறைவாக இருக்கோ அந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் வாலட்டிலிட்டி இருக்காது. அப்படி பார்க்குறப்ப Parag Parikh flexi cap fund வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வரும் எயிட் பாயிண்ட் செவன் சிக்ஸ் தான் இருக்குது. அதே நேரத்தில் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதை விட கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, லெவன் பாயிண்ட் த்ரீ ஒன்னாக இருக்குது. கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டுவெல் பாயிண்ட் எயிட் சிக்ஸாக இருக்குது. U T I flexi cap fund வந்து டுவெல் பாயிண்ட் த்ரீ த்ரீயும் எஸ்பிஐ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து லெவன் பாயிண்ட் ஃபோர் நைனாக இருக்குது. ஸோ ரிஸ்க் குறைவாக இருக்கிறவங்க எதை தேர்ந்தெடுக்கணும்னா வந்து parag parikh flexi cap fund வந்து அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு ரிட்டர்ன் வேணும் அப்படின்றவங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பீட்டாவை பொறுத்த வரைக்கும் பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து அதாவது எந்த அளவு குறைவான பீட்டா இருக்கோ அந்த அளவு வந்து நல்லது. ஸோ அப்படி பார்க்குறப்ப அதுலேயும் வந்து parag parikh flexi cap fund வந்து குறைவான அளவு பீட்டா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இங்கே நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபண்டுகளோட ஏதாவது எல்லா ஃபண்டும் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க, எத்தனை ஸ்டாக்கு முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. Parag Parikh flexi cap fund வந்து எண்பத்தி ரெண்டு ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து ஐம்பது ஸ்டாக்லையும், கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து ஃபிஃப்டி செவன் ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து யூடிஐ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் ஒரு ஃபிஃப்டி செவன் ஸ்டாக்கு, அப்புறம் எஸ்பிஐ வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு எப்படிப்பட்ட ஸோ ஒவ்வொரு ஃபண்டும் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த பிஇ ரேஷியோங்கிறது இருக்கும். அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோங்கிறது இருக்கும். அப்படி பார்க்குறப்ப பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ தான் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் கோத்தக்கில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கோத்தக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் செவனாக இருக்குது. அதற்கு அடுத்தது எஸ்பிஐயோட ஃப்ளெக்ஸி கேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் த்ரீ த்ரீயாக இருக்குது. ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட் ஒன்னாக இருக்குது. யூடிஐயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி செவனாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஃபண்டுகளோட போர்ட்ஃபோலியோவில் வந்து அவங்களோட பிஏ நம்ம கம்பேர் பண்ணுறப்ப பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட அந்த பிஇ ரேஷியோங்கிறது குறைவாக இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட இது வந்து ரொம்ப ஓவரான ஒரு வேல்யூவேஷன் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட அப்ரோச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு டைனமிக் அப்ரோச்சாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங்காகவும் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. எந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, அதாவது சில ஸ்டாக்கெல்லாம் வந்து விலை விழுந்திருக்கும், அதில் வந்து பட் அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கும், அப்படிப்பட்ட நிறுவனமாக தேர்ந்தெடுத்து அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு டயத்தில் வந்து itc இல்லாமல் இருந்துச்சு, எப்போ வந்து ஐடிசியோட ஷேர் எல்லாம் குறைஞ்சிருந்துச்சோ அந்த டயத்தில் ஐடிசியில் முதலீடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோல் இந்தியா சொல்லலாம். இப்படி பல ஸ்டாக் அவங்களோட ஹோல்ட் பண்ணுற ஸ்டாக்கை பாருங்கள், கரெக்டான டயத்தில் அவங்க வாங்கியிருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்களோட பிஇ ரேஷியோங்கிறது குறைவாக இருக்குது அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது, சப்போஸ் ஒரு நபர் வந்து பத்தாயிரம் மினி இதில் எஸ்ஐபி முதலீடு பண்ணியிருந்தால் அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது இந்த ஃபண்டு ஆரம்பிச்ச நாள்லேருந்து நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா வந்து ஓவராலாக நீங்கள் பதினாலு லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து டைரக்ட் பிளான் ஆரம்பிச்சுன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பத்தாயிரம் மினி போட்டிருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி அதோட வேல்யூ ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் தகுந்த மாதிரி இது ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் பலரும் சொல்கிறது என்னென்னா, ஒரு வருஷத்தில் போட்டுட்டு பெரிய அளவு ரிட்டர்ன் கிடைக்கலையேன்னு பலருக்கும் வருத்தம் இருக்கும். பட் இதுதான் வந்து நல்ல ஒரு அக்குமுலேஷனுக்கான பீரியட். ஏண்டா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் சரி, இந்திய பங்கு சந்தையிலையும் வந்து இந்த ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த தாரிஃபோட அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கிறதுனால மேலும் பங்கு சந்தை சரியலாம். அப்படி சரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேஷன் பண்ணுறதுக்கு இது இது சரியான டைம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது த்ரீ இயரோட ரோலிங் ரிட்டர்ன், அப்புறம் ஃபைவ் இயரோட ரோலிங் ரிட்டர்ன், அப்புறம் டென் இயரோட ரோலிங் ரிட்டர்ன், இந்த மூன்றும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு இந்த fund Parag Parikh flexi cap fund வந்து ஆவரேஜாக எப்படி இருந்துச்சு, அதிகமாக எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு, ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. இதை பாஸ் பண்ணி கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்குறப்ப Parag Parikh flexi cap fund வந்து நம்ம ஒரு டாப் ஃபைவ் ஃபண்டில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம். அந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்கோடையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம். எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறப்ப நமக்கு வந்து Parag Parikh flexi cap fund வந்து ரொம்ப ஒரு ஓவர் வேல்யூ இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ இந்த ஃபண்டை பற்றி இன்னும் டீப் டைவ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணலாமா வேணாமாங்கிறத ஓனாக நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. இந்த வீடியோங்கிறது நம்ம வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷனை கொடுத்துருப்போம். இப்படிப்பட்ட ஃபண்டுகள் வந்து எப்படி முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட அகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.